Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு Sunday vlog வந்து நம்ம பார்க்கலாம். சண்டே காலையில் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி சமையல் வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது காலையில் டிஃபன் வேலை. கொஞ்சம் குழம்பு இருந்ததா, இறால் குழம்பு, அதை வந்து சூடாக்கி வச்சுட்டேன். ஆவி வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சாச்சு. மறுபடி ஆப்பத்துக்கு மாவு நேற்று ஆட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா சூப்பராக பொங்கி வந்துடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நுரை நிறையா இருக்கா, எப்படி இருக்குது, நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்து ஆப்பமும் சுட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, என்ன சுட்டு வச்சா பசங்க வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. குருமா அதெல்லாம் ஒன்றுமே வைக்கலை, தேங்காய் பால் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆப்பம் நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்குது. இன்னும் வந்து நம்ம இதை ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு 5-6 ஆப்பம் சுட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலையை பார்க்கலாம். இந்த தோசை ஊற்றும்போது அதெல்லாம் அந்த தோசைக்கல்ல ஊற்றும்போது ஒரு சவுண்டு வருது பார்த்தீங்களா, அழகாக இருக்கும் கேட்க. சரி, இப்படி இருக்குது. மறுபடியும் இந்த பானையில் வந்து பழைய சாதம் தான் இருக்குது. மறுபடியும் அதில் கொஞ்சம் தயிரும் அதான் இருந்தது. அவ்வளோதான், இப்படி தான் இருக்குது. எனக்கு வெளியில் கதவெல்லாம் திறக்கலை. என்ன தான் தேங்காய் ஒன்று எடுத்து உரித்து தேங்காய் பால் எடுத்து சீனி வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். குருமா வேண்டாம் மம்மி, ஆப்பத்துக்கு தேங்காய் பால் போதும்ட்டாங்க. ஆனால் அதை வச்சு அவங்க சாப்பிட்றாங்க. மறுபடியும் சர்ச்சைக்கு போயிட்டு வந்த பிறகு மதியானம் நம்மளுடைய சமையல் வேலையை பார்க்கலாம். சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்து நானும் ஆப்பம் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு பிளேட்லாம் இதில் கிடக்கு, இன்னும் எல்லாத்தையும் கழுவணும். மறுபடியும் வந்து கறி எடுத்துகிட்டு வந்தாங்க, அதாவது போர்க்கறி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இனிமேல் அதை வந்து கழுவி அடுப்பில் வச்சு வச்சிடலான்ட்டு இருக்கேன். அடுப்பில் வந்து சாதத்துக்கு வந்து தீ எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த பக்கத்தோடு போய் பார்க்கலாம். சாதத்துக்கு தீ பற்ற வச்சுருக்கேன், அடுப்பில் வச்சுட்டேன் இன்றைக்கி. சரி, சாதத்துக்கு அது கொதித்து சாதம் வெந்து வந்தோடனே நம்ம அந்த அடுப்பில் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் இறைச்சியும் கழுவி க்ளீன் பண்ணி அதையும் இது பண்ணிடலாம். மறுபடியும் ஒரு ரசம் வச்சுக்கிடலாம். மறுபடியும் நேற்றுல குழம்பு வேறு இதில் கிடக்கா. நேற்றுல குழம்பு இன்றைக்கி என்ன சாப்பிட மாட்டாங்க. என்ன இன்றைக்கி இறைச்சி இருக்கிறதுனால அதை தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சிக்கன் மட்டன் அது எடுக்கலை, எடுத்தாச்சு. இனிமே வந்து இதை வைக்க தான் செய்யணும். பசங்க வந்து சர்ச்சில் இருக்காங்க, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரி, அவங்க வரும்போது வரட்டும், அதுக்குன்னு நம்ம வேலைகளை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நினையாச்சு. பாத்திரங்கள் வந்து எடுத்து வைக்கலை, அதெல்லாம் இருக்குது. இனிமேல் எல்லாம் எடுத்து வைக்கலாம். இதில் வந்து 2-3 பிளேட்டு தானே இருக்குது. ஒவ்வொன்றையாக இனிமேல் எடுத்து வைக்கணும். மேலே வந்து நிறைய பாத்திரங்கள் இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோத்தையும் தேவை உள்ளது மட்டும் எடுத்துகிட்டு மீதமான பாத்திரத்தை நம்ம தூக்கி நவுட்டி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா எல்லா பாத்திரமுமே இதில் தான் இருந்த மாதிரி இருக்குது. இப்போ மேலே தூக்கி வச்சுட்டேன் அப்படின்னா மேலே கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அதில் தூக்கி வச்சுட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பொருளை மட்டும் வச்சுட்டு மீதமான பொருளை வச்சுட்டு தேவை உள்ள நேரம் எடுத்துக்கிடலாம். அந்த பக்கெட்லேயுமே டிஃபன் பாக்ஸ் தான் இருக்குது. அதனால் இதில் அவங்கவுங்க பசங்களுக்குள்ள டிஃபன் பாக்ஸ்லாம் வச்சுட்டு மீதம் இருக்கிற டிஃபன் பாக்ஸ்லாம் தூக்கி அதுக்குள்ளேயே போட்டு வச்சிடலாம். அது ஃபுல் மதியானம் வந்து சமையல்லாம் பண்ணி சாப்பிட்டாச்சு. அதாவது அடுப்பில் வச்சு சாதத்துக்கு வச்சுருந்தேன்னா சாதம் வந்து வெந்தது இந்த இருக்குது. நம்மளுக்கு அந்த அடுப்பில் வைக்கிறது பானையில் கறியே ஆகாது, கீழே அடி மட்டும்தானே கறியாகும். அதனால் சாதத்தை வந்து இறக்கி கொண்டு வச்சாச்சு. மறுபடியும் வந்து பசங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. மறுபடியும் நான் சொன்ன மாதிரி ரசம் வந்து வச்சுட்டேன். ரசம் வந்து தேங்காய் பால் ரசம் வச்சேன். அதனால் அந்த ரசம் இருக்குது. அடுத்து இதில் வந்து pork curry அதான் இருக்குது. நல்லா எப்படி எண்ணெயாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக உப்பு புளிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். வச்சாச்சு. இந்த கறியை நாளைக்கும் நம்ம வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அது இருக்குது. மறுபடி 2-3 பாத்திரங்கள் இருக்குது. நம்ம இதை அவ்வளோத்தையுமே கழுவணும். இந்த மாதிரி அன்னைக்கு நைட்டு வந்து சர்ச்சில் வந்து பசங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் என்ன செய்கிறாங்கன்னா ஆண்டு விழா, அதுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதை என்னதெல்லாம் கொடுக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஷார்ட் வீடியோவில் போடலாம். பசங்க எல்லாருமே இப்போ ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க வரட்டும், நான் வந்த வர வேணா காமிக்கேன். அவங்க வந்து பவானிக்கு கிளம்பியாச்சு எல்லாருமே. 3 பேரும் இருக்காங்க. ஷாலம், பெர்சி, பெர்லின் 3 பேரும் போயாச்சு. ஏன்னா அவங்கள ப்ரோக்ராம்லாம் உண்டு அதுக்கு இதும்பாங்க. மறுபடியும் வந்து எங்கள் வீட்டில் ஒரு கோழி வந்து முட்டை விடும். அந்த கோழி எங்கே முட்டை விடுது தெரியுமா? இந்த அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அடுப்புக்கு உள்ளே போய் முட்டை விடும். இன்னைக்கு வந்து காலையில் முட்டை விட்டுட்டு போயிட்டு அடுப்புக்குள்ளே அதில் தோண்டி முட்டை விடும். நான் நாளைக்கு காலையில் அதை முட்டை விட்டுருந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கேன். அப்படியே இருக்குது. மறுபடியும் அதில் வந்து பக்கெட் இருக்குது, என்ன அதெல்லாம் கழுவணும். இங்கேயும் ஒரு 2-3 பாத்திரங்கள் இருக்குது, கழுவணும். அதுக்கு பிறகு வேலைகள் இப்படி இருக்குது. பாத்திரங்கள்லாம் எடுத்து வைக்கணும்னால அதையும் எடுத்து வைக்கணும். அப்புறம் நம்ம மீன் தொட்டி வந்து என்னென்னு உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். நம்ம மீன் தொட்டியை வந்து இதில் தானே நம்ம வச்சுருந்தோம். இப்போ வந்து இதை எடுத்தாச்சு. எடுத்து இந்த சைடில் இங்கே வச்சுருக்கோம். தெரியுதா? இதில் தான் இருக்குது மீன் தொட்டி. வெளியில் வச்சுட்டேன், அதாவது வாசலில். சரி கீழே செருப்பும் போட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு அந்த டீப்பாவில் வச்சு இதில் வச்சாச்சு. நம்ம வீட்டில் அந்த 2 மீன் இருக்கா, அது ஓடிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதனால அந்த கிளாஸ் தூக்கி இதில் வச்சுட்டேன். இது எப்படி இருக்குது? மாதிரி மாதிரி இங்கே பிள்ளைங்க வந்து புக்கு அவங்க இது எல்லாமே அப்படியே இருக்குது.
இன்னும் வந்து வேலை வந்து பார்க்கணும். சாயங்காலம் துணி வந்து துவைக்க போட்டிருக்கேன் மிஷினில், அதை எடுக்கணும். மறுபடியும் இங்கே கொஞ்சம் துணிலாம் கிடக்கு, அதெல்லாம் எடுத்து மடித்து வைக்கிறதெல்லாம் வைக்கணும். இப்படி தான் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ நேரம் அவங்க இருந்தாங்க, இப்போ தானே எல்லோரும் கிளம்புனாங்க, அதனால் போயாச்சு. நம்ம டைனிங் டேபிள்லாம் அங்கே இருக்குது. நான் என்ன எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் ஒரு வீடியோ போடுறேன், நம்ம வீடு எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா இப்போ டைனிங் டேபிள் இந்த பக்கம் வந்துட்டு மறுபடி ஃப்ரிட்ஜு வந்து கிச்சனுக்குள்ளே போயிடுச்சு, அப்படியே இருக்கா. அதனால் அப்படியே அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருப்பேன், அப்படியே இருக்குது. சரி பார்க்கலாம். பசங்களுக்கு சர்ச்சில் வந்து ப்ரைஸ் கிடச்சிது அப்படி சொல்லி சொன்னேன்ல, கிடைக்கும் அப்படின்ட்டு சொன்னேன். பசங்க வந்து பவானிக்கு போயிட்டு வந்தாங்க, பப்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வந்தாங்களா, வந்தோடனே கலத்திட்டாங்க. நானும் ஞாபகம் இல்லாமல் ஃபோட்டோ வீடியோ ஒன்றுமே எடுக்கலை. அடுத்து வந்து ப்ரைஸ் வந்து அதுக்கிற கொடுத்தாங்க. கொடுத்த ப்ரைஸை வந்து வாங்கி கொண்டு வச்சாச்சு. இது வந்து ஒன்று பெர்சிக்கு, ஒன்று பெர்லினுக்கு. இது ரெண்டு பானையும். பானை வந்து நல்லா அழகாக இருக்குது, நல்லா அழகாக பானை இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு தட்டு இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாடல் தான் பானை. பானை நல்லா சூப்பராக அழகாக இருந்து நல்லா வெயிட்டாக நல்லா திக்காக நல்லா இருக்குது. இந்த பானை தான். அடுத்து வந்து இந்த பிளேட் வந்து பெர்லினுக்கு வந்து பேச்சு போட்டிக்கு கிடச்சது. அடுத்து வந்து இது வந்து பெர்சிக்கு வந்து பேச்சு போட்டிக்கு கிடச்சது இது. மறுபடி இதில் வந்து 3 வாளி இருக்குது. இது வந்து காணிக்கை ப்ரைஸ்க்கு தந்தது. ஏற்கனவே நம்ம வீட்டில் இதே மாதிரி ஒரு 3 வாளி உண்டுல்ல, இப்போ அதே மாதிரி இது ஒரு 3 வாளி வந்திருக்கு. இப்போ 6 வாளி ஆயிடுச்சு. இதை ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் அப்படி வச்சுருக்கோம். மாதிரி ஒரு குத்துப்பானையும் நல்லா பெரிய சைஸ் தான். இது வந்து ஷாலமுக்கு கிடச்சது. இந்த குத்துப்பானையும் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஏற்கனவே இருக்கிற குத்துப்பானையும் நம்ம வீட்டில் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. நல்லா நல்லா இருக்குது. இவ்வளோ பாத்திரம் தான் கிடச்சிது. பாத்திரம் நல்லா வெயிட்டாக தந்ததுனால என்ன செஞ்சாங்கன்னா பாத்திரத்தை குறைச்சிட்டாங்க. இப்போ டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காது. இது டிஎம்பிபியில் கிடச்சது. அதை எடுத்து இது ஷாலமுக்கு கிடச்சிது. ரெண்டுமே ஷாலம் கிடச்சிது. பெர்சிக்கும் இதே மாதிரி ஒரு புக்கு கிடச்சிது. புக்கு யாருக்கோ கொடுத்துட்டோன்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் அந்த புக்கு இல்லை, யாருக்கோ பாட்டு பாடுறதுக்கு கொடுத்துட்டோம். அதனால் புக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இந்த டைமில் தர மாட்டாங்க. இதெல்லாம் இடையில இடைப்பட்ட நாளில் தந்துடுவாங்க. அதாவது இந்த வருஷத்தில் பசங்க வாங்கினது அப்படின்னு சொல்லி நம்ம காமிக்கணும்ல, அதுக்காக தான் காமிச்சேன். அடுத்து இது வந்து ஷாலமுக்கு கொடுத்தது. இதுலேயும் கீதங்கள் தான் இருக்குது. பாட்டெலாம் நல்லாயிருக்கும். இது வந்து அவன் வந்து சேகர அளவில் இவனுக்கு கிடச்சது ஷாலமுக்கு பேச்சு போட்டிக்கு. அப்படி ப்ரைஸ் வாங்கிட்டு வருவாங்க பசங்க. அந்த ப்ரைஸ் தான் இது. இதை இப்போ பார்த்துருப்பீங்க. மறுபடியும் கிச்சனில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு பிளேட் எல்லாமே இருக்குது. என்ன எல்லாத்தையுமே கழுவணும், அது கழுவாமல் அப்படியே இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் ஜாமான் வந்து இருந்ததில்ல, அதை எடுத்து வச்சுருக்கேன். கடையில் கொடுக்க வேண்டியது அந்த அதில் கொஞ்சம் இருக்குது. அப்பளக்கட்டு எல்லாம் மறுபடியும் இந்த பக்கம் வந்து நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை வந்து விட்டுது. அந்த முட்டை வந்து ரெண்டு மூணு இதில் இருக்குது, அப்படியே இருக்குது. கிச்சன் அப்படியே பார்ப்போமா எப்படி இருக்குதுன்ட்டு. பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்குது. நம்ம இதை அவ்வளோத்தையும் கழுவணும். இனிமே கழுவி எடுத்து வச்சு வைக்கிறத வைக்கணும். இன்னும் கொஞ்சம் அதில் இறைச்சி கூட்டுலாம் இருக்குது. இன்னும் அவ்வளோத்தையும் எடுத்து மாற்றி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவணும். வேலை வந்து இப்படி தான் நடந்துகிட்டே இருக்குது. அன்னைக்கு விளாக் வந்து முடிச்சுக்கலான் இருக்கேன். அதாவது போதும், ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோமா, ரொம்ப லேட் ஆகிடுச்சி, நைட் ஆகிடுச்சி. நாளைக்கு காலையிலே பசங்க வந்து ஸ்கூலுக்கு வேறு போகணும். அதனால் இனிமேல் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். மறுபடியும் பாத்திரம்லாம் எடுத்து வைக்கல, ஏன்னா டைமே கிடைக்கல. அதனால் பாத்திரம்லாம் ரொம்ப எடுத்து வைக்கல, இருக்குது. சரி, அதை இன்னொரு நாள் பகலில் நான் எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம இது. பசங்க எல்லாருமே போய் படுக்க போயாச்சு. நான் இனிமேல் இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சாதத்துக்கு தண்ணியெலாம் ஊற்றி வச்சுட்டு அந்தால போய் படுக்கணும். அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.